Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளிக்கு ஒரு 7-8 படங்கள் கிட்டத்தட்ட அங்கே இங்கேன்னு ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் சில படங்களுக்கு பேர் கூட தெரியல, எந்த ப்ரொமோஷனும் இல்லை. நட்டியோட ஒரு படம் கம்பி கட்டுன கதைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அது நட்டியே ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்த மாதிரியும் தெரியல, அந்த படத்துக்கு எதுவுமே ஒரு பெரிய டீம் இருந்த மாதிரியும் தெரியல. சரி, ஓகே, அப்போது மிச்சம் இருக்கிற படங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு 3 படங்கள் தான் பெரிய ஹீரோக்கள் அப்படிங்கிற அந்தஸ்தில் இருக்குது. ஏன்னா பெரிய ஹீரோக்கள்னாலே நமக்கு தெரிஞ்சது ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து சின்ன படங்கள் தீபாவளிக்கு பெரிய படங்களாக ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு புதுமையான ஒரு விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம் கூட. இதில் ரொம்ப குறிப்பாக பேசப்பட வேண்டிய படங்கள் 2. ஒன்று என்னென்னா மாரி செல்வராஜுடைய பைசன், இன்னொன்று வந்து டியூட். பிரதீப் ரங்கநாதன் சமீபத்திய காலத்தில் வந்து 2K கிட்ஸுக்கு வந்துட்டு ஒரு பிடித்தமான ஒரு நடிகராகவும் ப்ளஸ் அவர் ஒரு இயக்குனராகவும் இருக்கார். இதுக்கு இடையில இன்னொரு பற்றி பேசணும்னா அது ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாணை பற்றி ஏன் பேசணும்னா, சமீபத்தில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு 0% ஹேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் லப்பர் பந்து. அதில் இன்னொரு ஹீரோவாக ஹரிஷ் கல்யாண் நடிச்சிருந்திருப்பார். ஸோ ஓவராலாக இந்த 3 பேரோட படத்தை பற்றி மட்டும்தான் நம்ம விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். டீசல் படம் வந்து ஹரிஷ் கல்யாணுடைய படம் தான். ஆனால் அது வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட படம். இப்போ தான் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. இதில் குறிப்பாக ஹரிஷ் கல்யாண் தீபாவளிக்கு ஏன் என் படம்லாம் வரக்கூடாதா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்குண்டான ரிவ்யூ தான் இது. படத்துடைய கதைப்படி என்னன்னா, 1970 காலகட்டங்களில் வட சென்னை பகுதியில் திருவொற்றியூர், மணலி இந்த மாதிரியான இடங்களெல்லாம் வந்து பைப்லைன் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அங்கே இருக்கிற பூர்வக்குடி மக்களான எல்லாருக்குமே அந்த மீன்பிடி தொழில் தான் ஒரு வாழ்வாதாரம். பைப் லைனு கடலுக்கும் கடலுக்கும் நடுவில் போடுறதுனால இந்த மீன்பிடி தொழில் ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுது, இவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அப்படிங்கிறதுனால நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் என்னதான் போராட்டங்கள் முன்னெடுத்தாலுமே கூட அதை வந்து அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்கி வச்சிருது, தொழிலதிபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அப்படிங்கிற இடத்துல இந்த மீன்பிடி வாழ்வாதாரம் இல்லாத இந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதில் ஒரு குறிப்பான சில தலைவர்கள்லாம் சேர்ந்து அந்த க்ரூட் ஆயில், அந்த பைப் லைன்லேருந்து திருட்டுத்தனமாக அந்த க்ரூட் ஆயிலை எடுத்து அதை வந்து பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி தேவையான எண்ணெயாக வந்து ரிஃபைன் பண்ணி அதை வந்து பெட்ரோல் பங்க்கில் கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா, நார்மலாக பெட்ரோல் டீசல் விற்கிற விலைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இவங்க விற்கிற விலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்களா, அதையும் வந்து பிளாக் மார்க்கெட்டில் வாங்கி விற்கிற மாதிரியான ஒரு தொழில். இதை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கவர் அன்றைய காலகட்டங்களில் சாய்குமார். அதுக்கப்புறம் அதை வந்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வளர்ப்பு பையனான ஹரிஷ் கல்யாண் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்து அதை இன்னும் வேறு லெவலாக ஃபார்மேட்டில் வந்து அந்த ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கெல்லாமே வந்து செக் போஸ்ட்லேருந்து எல்லாத்துக்கும் லஞ்சம் கொடுக்கணும் இல்லையா, அந்த லஞ்சம் கொடுக்கறதுக்காக எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய போலீஸ்லேருந்து இந்த பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் ஒரு போலீஸ்காரர் தான் யாருன்னா வினய். வினய் வந்து என்னென்னா கொஞ்சம் வரப்பா முறப்பா ஈகோ பார்க்குற ஒரு ஆள். அவர் மட்டும் என்னென்னா லஞ்சம் வந்து அவரை தேடி தான் கொண்டு வந்து கொடுக்கணும், அவர் போய் வாங்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு ஈகோல இருக்கிறாரு. இதனால் ஹரிஷ் கல்யாணுக்கும் அவருக்கும் ஒரு சின்னதாக ஈகோ கிளாஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல ஏன் சாய்குமாரோட ஃபேமிலி மட்டும்தான் இந்த மாதிரி ஆயில் திருடி விற்கணுமா, வேற யாரும் விற்கக்கூடாதா அப்படின்றதுனால வேற ஒரு ஆளை இதுக்காகவே வந்து ரெடி பண்ணுறாரு. எப்படின்னா டேங்கர் லாரியில் அவங்களுடைய குரூடாயிலேயே அவங்களுக்கே தெரியாமல் திருட்டுத்தனமாக எடுத்து அதில் வந்து கலப்படத்தை கலந்து பெட்ரோல் டீசலில் கலப்படம் கலந்து விற்கிறாரு. ஒரு கட்டத்தில் தான் தெரிய வருது இது பண்ணுறது எல்லாமே வினை தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்து இன்னொரு பக்கம் ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்கும்போது அந்த சிண்டிகேட்டில் விவேக் பிரசன்னா வச்சுட்டு நானும் ஆயில் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுனால ஹரிஷ் கல்யாணுக்கும் வினய்க்கும் இடையில ஒரு பெரிய ஈகோ கிளாஸ் வந்துடுது. இந்த ஈகோ கிளாஸ் எங்கே போகுதுன்னா வினய் சஸ்பெண்ட் ஆகுற வரைக்கும், அதே மாதிரி அவர் அடித்து ஆஸ்பத்திரியில் படுக்க போகிற வரைக்கும் வந்ததுனால ஹரிஷ் கல்யாணம் வேறு வழி இல்லாமல் போலீஸ் பிடிக்க வேண்டிய கட்டாயம். அதே சமயம் சாய்குமாரை வந்து ஈகோவில் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அரெஸ்ட் பண்ணதுனால ஹரிஷ் கல்யாண் வந்து தலைமறைவாக இருக்கிற இந்த கேப்பில் எல்லாமே நடக்குது அப்படின்னும் போது அவர் திருப்பி வரும்போது வேறு மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார்? இந்த குரூட் ஆயில் இந்த பைப் லைனை வந்து இந்த ஊர் மக்களுக்காக எப்படி உடைக்க போகிறாங்க, வினைக்கும் இவருக்கும் உண்டான அந்த ஈகோ எப்படி உடைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த டீசல் படத்துடைய ஒட்டுமொத்த கதையுமே. இந்த கதையை கேட்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ ஒரு அழகான கதையே போதுமானது இந்த படத்தை படமாக எடுக்கிறதுக்கு. ஆனால் இதை திரைக்கதை வடிவம்ங்கிற பெயரில் போட்டு கொலையாக கொண்டு எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் சம்மந்தமே இல்லாமல் போகுது, பிட்டு பிட்டாக வருது. இதில் நடித்த நடிகை அதுல்யா ரவி ரொம்ப வருஷமாகவே காணாமல் போயிட்டாங்க. சரி இதுலையா தான் ஷைன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஹரிஷ் கல்யாண் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக ஒன்று நான் உருவாகிறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய மாஸ் வேல்யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து ஒன்றுமே ஒட்ட மாட்டேங்குது. என்னையா நீ ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சாக்லேட் பாய் சாக்லேட் பாய்ன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். இது இப்போ இருக்கலாம் கிடையாது, அஜித் முதற்கொண்டு எல்லாருக்குமே அப்படி தான் இருந்தது. ஆனால் அஜித்துக்கு அதுக்கேற்ற மாதிரியான கதைக்களம் அமைஞ்சது, படங்களும் அமைஞ்சது. ஏன் மாதவனுக்கு வந்து ரன் அப்படிங்கிற ஒரு படமே அந்த மாதிரி தான் அமைஞ்சது. ஸோ இவருக்கு அது மாதிரி அமையும்னு அவர் ரொம்ப நம்பினார். ஆனால் இது வந்து பெருசாக ஜொலிக்கவே இல்லை. ஏன்னா இவர் என்னதான் ஆக்ஷன் பண்ணாலும் நம்மளால் ஏற்றுக்க முடியல. அது இன்னமும் வந்து குழந்தை முகத்தமாக தான் இருக்கார். இன்னொரு பக்கம் சாய்குமார்ல ரொம்ப வருஷமாகவே போயிட்டார். ஆதி படத்துக்கு அப்புறம் இப்போ தான் வராரு. ஸோ அவருடைய டோனு, ஸ்டைலு, டயலாக், டெலிவரி இது எல்லாமே வந்து நமக்கு வந்து வேர்டாக வித்தியாசமாக தெரியுது அப்படிங்கிறது இன்னொரு பெரிய பிரச்சனை. ஓவராலாக இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் திபு நினன் தாமஸோட ஒரு பாடல் ஹிட்டு. அந்த பாட்டை நம்பி தான் நம்ம உள்ளே போய் உட்காடுறோம். உள்ளே போய் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா மற்ற எதுவுமே வந்து காட்சிகள் வந்து பிரமிக்கக்கூடியதாகவும், அதே மாதிரி இரண்டாம் பாதி படங்கள் எல்லாமே வந்து சொல்ல வந்த விஷயத்தை அழுத்தமாக சொல்லாமல் ரொம்ப லேட்டாக வந்ததுனால, இந்த கல்ச்சர்லாம் மாறினதுனால, அதை கமர்ஷியலாக எடுக்கிறங்கிறதுனால எல்லா காட்சிகளும் நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இப்படி பல பிரச்சனைகள் அதுக்குள்ளே இருக்குங்கிறதுனால மொத்தமாகவே இந்த படத்தை வந்து நம்ம முழுசாகவே ரசிக்க முடியல. நல்ல கதைக்களத்தை வச்சுட்டு நல்ல கதை கருவை வச்சுட்டு தப்பான திரைக்கதை சொதப்பல்களாலையும் ஆவரேஜான மியூசிக்னாலையும் தப்பான ஒரு டைரக்ஷன்னாலையும் இந்த படம் வந்து பெருசாக சொல்லிக்காமலே போச்சு. நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏன் தீபாவளிக்கு இந்த படம்லாம் வரக்கூடாதா, ஏன் படம்லாம் வரக்கூடாதான்னு ஹரிஷ் கல்யாண் கேட்டார் அப்படின்றதுக்கு படம் பார்த்துக்கிட்டு இருந்த பக்கத்தில் இருந்த நண்பர் ஒருத்தவர் வந்து சொன்னார், ஏண்டா நீ எல்லாம் தீபாவளிக்கெல்லாம் வந்து என் படம் வரக்கூடாதுன்னு கேட்குறியே, நியாயமாக பார்த்தா உன் படமே வரக்கூடாதா அப்படின்லாம் பக்கத்தில் கமெண்ட் போட்டாங்க. அது எதுக்கு அப்படிங்கிறது வந்து அவருக்கே வெளிச்சம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் டீசல் படம் கொஞ்சம் கலப்படம்.